இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தன் ஊழியரிடம், இவர் திருமுழுக்கு யோவான்தான், இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார், இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான். ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் அவனிடம், நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள். அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வரச் செய்து அதை சிறுமியுடன் கொடுத்தான். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் தலை வெட்டப்பட்டதை அவர் ஒரு மறைசாட்சியாக தன்னுடைய உயிரை நற்செய்தி அறிவித்ததற்காக இழந்த நிகழ்வை நினைவுபடுத்தினோம்.
அரசன் ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழுகிற பொழுது அது தவறு என்று துணிச்சலாக அறிவித்தவர், தவறை சுட்டி காண்பித்தவர் இந்த திருமுழுக்கு யோவான். அவர் தவறை மட்டும் சுட்டி காட்டக்கூடிய நபர் அல்ல, நல்லது இருந்தால் அதையும் மக்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு இறைவாக்கினர். எனவேதான் இயேசு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற வந்த அந்த நிகழ்விலே, இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, இவரே கடவுளுடைய மகன் என்று உலகத்தாருக்கு இயேசுவை அறிமுகம் செய்கிறார். இவர் நல்லவர், இவர் மெசியா என்பதையும் சுட்டி காண்பிக்கிறார். அதே போல ஒரு அரசன் தவறு செய்கிற பொழுது, ஒழுக்கமற்ற ஒரு முன்மாதிரி அல்லாத ஒரு வாழ்க்கை வாழுகிற பொழுது அதையும் சுட்டி காண்பிக்கின்றார். இந்த நாளிலே இந்த திருமுழுக்கு யோவானை குறித்து நாம் வாசிக்கிற பொழுது நாம் ஒவ்வொருவருமே அவரை போல ஒரு இறைவாக்கினரை போல வாழ அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதலில் நமக்குள்ளாக நான் தவறு செய்கிறேனா, நான் நல்லது செய்கிறேனா என்பதை நம்முடைய மனசாட்சி நமக்கு ஒவ்வொரு முறையும் சுட்டி காண்பிக்கிறது. அந்த மனசாட்சியின் குரலுக்கு நாம் முதலிலே செவி கொடுக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் செய்வது தவறு என்று நமக்கு தெரியும், அதை நம்முடைய மனசாட்சி நமக்கு சொல்லும். ஆனாலும் கூட அது சரிதான் என்று நம்மை நியாயப்படுத்தி கொள்வோம். அது தீய ஆவிக்குரிய பண்பு. நம் உள்ளத்தில் தூய ஆவியானவர் இருக்கிறார் என்று சொன்னால் உள்ளதை உள்ளபடி வெளிப்படுத்துவார். எனவே தூய ஆவியானவருக்குடைய அந்த குரலுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அதே போல நம்மோடு இருப்பவர்கள், நம் குடும்பத்தில் இருப்பவர்கள், அவர்கள் நாம் பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், கணவனாக, மனைவியாக, குடும்பத்தில் உள்ள ஏதோ ஒரு உறவு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். நம் ஒவ்வொருவருக்கும் நம்மோடு இருப்பவர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய, நல்வழியில் வளர்த்தெடுக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. எனவே கோளும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்னும் திருப்பாடல் வரிக்கு ஏற்ப தவறு செய்கிற பொழுது சுட்டி காண்பித்து கண்டித்து திருத்துவதும், நல்லது செய்கிற பொழுது அல்லது உதவி தேவைப்படுகிற பொழுது உதவி செய்து அவர்களுக்கு உடனிருப்பதும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமையாய் இருக்கிறது. அது நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடமையும் பொறுப்புமாகும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அந்த இறைவாக்கினருக்குரிய பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்முடைய பிள்ளைகளின் தவறை நாம் சுட்டி காண்பிக்கின்றோமா? நம் குடும்பத்தில் உள்ளவர்களின் நல்லதை நாம் பாராட்டுகின்றோமா? பல நேரங்களிலே நாம் பயப்படுகிறோம். ஏன் பயப்படுகிறோம்? நாம் ஒரு நபரின் தவறை சுட்டி காண்பித்து அவர்களை நல்வழிப்படுத்த விரும்பினால், நினைத்தால் முதலில் நாம் நன்றாக இருக்க வேண்டும். நாமே நன்றாக இல்லையே, நாம் எப்படி சொல்வது? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, திருமுழுக்கு யோவானை போல முதலில் நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதே போல நமக்கு அடுத்து இருப்பவர்கள், நம் குடும்பத்தில் இருப்பவர்கள், அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு நாம் துணிவோடு நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு பக்குவம் இருக்க வேண்டும், ஒரு அன்பும் கரிசனையும் இருக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் நம்மை நியாயப்படுத்துவதற்காக மட்டுமே பிறரை குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. நம் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவர் ஒருபொழுதும் எவரையும் தீர்ப்பிட்டதில்லை. மாறாக அவர்கள் வாழ்வு பெறுவதற்காக, அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருந்தார். அவருடைய கருணையினாலும் பரிவினாலும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருந்தார். அதுபோல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். இன்னும் ஓராண்டு காத்திருப்போம். கொத்தி எரு போட்டு அந்த அத்திமரத்தின் கனிக்காக அந்த தோட்ட உரிமையாளர் இயேசுவிடத்திலே பரிந்து பேசுவாரே, கடவுளிடத்திலே அந்த நில உரிமையாளரிடத்திலே பரிந்து பேசுவாரே, அதுபோல நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். நிச்சயமாக வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் ஒவ்வொருவரும் காவலாளியாக இருக்கிறோம். அவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அருள் கருவியாக இருக்க வேண்டும். அதற்காக இதோ இந்த நாளிலே நம்மையே நாம் தயார் செய்வோம். ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே திருமுழுக்கு யோவானைப் போல நாங்கள் நல்ல ஒரு இறைவாக்கினராக செயல்பட நல்ல மனதை, துணிவை, ஒழுக்கத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இல்லங்களிலும் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்கள் முழுமையான உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் இதோ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளினாலும் குடிபோதை அடிமைத்தனங்களினாலும் வீழ்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே விடுதலை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதியும். நீரே அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மேலான பாதுகாப்பை தார். இவர்கள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இந்த நாட்டின் நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ தூய ஆவியின் வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும். எங்களுடைய முடிவுகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருப்பதாக. இதோ இந்த நாடிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலையும் இறந்தோரை அவருடைய உறவினர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய வேளையிலே நீரே அவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்றே அருளை உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்ய வேண்டும். இயேசு ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.